ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் நண்பர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை சந்திக்க துவாரகா நகருக்குச் சென்றார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தனது நண்பரை அன்புடன் வரவேற்று, வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டார். அப்போது அந்த நண்பர் சொன்னார், கேசவா, உனக்கு எல்லாம் தெரியும், நீ சர்வ வியாபி. நான் இன்று உன்னிடம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வந்தேன். மனிதர்கள் எந்த வகையான செடிகளை வளர்க்க வேண்டும், எந்த வகையான மரங்கள் வீட்டின் முன் இருக்கலாம், எந்த மரங்களை வளர்ப்பதால் வறுமை நீங்கும், எதிரிகள், நோய்கள், பயம், பேய் பிசாசுகள் மற்றும் பல சங்கடங்களில் இருந்து விடுபட எந்த செடிகளை நம் வீட்டின் முன் நட வேண்டும்? ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சிரித்துக்கொண்டே, இன்று மனிதகுலத்தின் நலனுக்காக ஒரு நல்ல கேள்வியை கேட்டாய். இந்த உலகில் செடிகளுக்கும் மரங்களுக்கும் நிறைய மகத்துவம் உண்டு. மரங்கள் எப்போதும் வணங்கத்தக்கவை. வீட்டின் முன் செடிகளை நடுவது மிகவும் நல்ல பலன்களைத் தரும். செடிகள், மரங்கள் வீட்டின் அழகையும் அதிகரிக்கும். அதனுடன் இவை சுற்றுச்சூழலையும் சுத்தப்படுத்தும். செடிகள் மற்றும் மரங்களால் வரும் நேர்மறை ஆற்றல்கள் மனித வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சுபமான செடிகளை நடுவது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கும். இந்த தாவரங்கள், மரங்கள் பல வகையான வாஸ்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்கின்றன. நம் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள தாவரங்கள் தெய்வங்களுக்கு சமமாக நம் வீட்டை காக்கின்றன. அப்போது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார், வீட்டின் முன் எந்த செடிகளை நட வேண்டும், எந்த செடிகளை நடக்கூடாது என்பதை உனக்குச் சொல்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு பழங்காலக் கதையைச் சொல்கிறேன். அதன் மூலம் நீயே தெரிந்து கொள்வாய். வீட்டின் எதிரே செடிகளை நடுவதால் என்னென்ன சுப பலன்கள் கிடைக்கும், எந்த வகையான செடிகளை வீட்டின் முன் வைத்தால் துக்கங்களையும் துரதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க நேரிடும். இந்த கதையை முழுமையாக கேட்கும் மனிதர்களின் லட்சக்கணக்கான பாவங்கள் அழிந்துவிடும். அவர்களின் வறுமை அனைத்தும் நீங்கிவிடும். அப்போது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் நண்பர் சொல்லிக் கொண்டிருந்தார், நீ சொல்லும் கதையை நான் கவனமாக கேட்பேன், தயவு செய்து எனக்கு கேட்கச் சொல் என்று கேட்டதும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கதையைச் சொல்லத் தொடங்கினார். மத்திய தேசத்தில் ஒரு மிக அழகான நகரம் இருந்தது. அதே நகரத்தில் தனேஸ்வரன் என்ற ஒரு பிராமணன் தன் மனைவியுடன் வசித்து வந்தான். அவன் தினமும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜித்து வந்தான். தனேஸ்வரனின் மனைவி மிகவும் நல்ல குணமுடையவள். அவர்கள் வீட்டில் தானியங்களுக்கும் செல்வத்திற்கும் எந்த குறைவும் இல்லை. கடவுளின் அருளால் அவர்களுக்கு எல்லாம் இருந்தது. அப்படி சில நாட்கள் கடந்த பிறகு தனேஸ்வரனின் மனைவி சுமதி தன் வீட்டு வாசலில் சில செடிகளை நட்டாள். தனேஸ்வரனின் மனைவிக்கு செடிகளைப் பற்றி எந்த அறிவும் இல்லை. தினமும் அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினாள். அவள் மனதுக்கு பிடித்த செடிகளை கொண்டு வந்து வீட்டின் முன் நட்டாள். அந்த செடிகள் மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தன. அந்த செடிகள் வளர வளர தனேஸ்வரின் வியாபாரத்தில் நஷ்டங்கள் வரத் தொடங்கின. அவர்கள் வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே தினமும் சண்டைகள் நடந்து கொண்டே இருந்தன. தனேஸ்வரின் வியாபாரம் முழுவதும் நஷ்டமடைந்தது.
அவர்களிடம் இருந்த பணம் முழுவதும் இழந்தனர். இப்போது தனேஸ்வரிடம் அரிசி வாங்கக்கூட பணம் இல்லை. அவர்கள் பசியுடன் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அடிக்கடி கோபம் வருகிறது. சுஷீல் எப்போதும் தன் கணவனை ஏதாவது வேலை செய்யச் சொல்லிக் கொண்டே இருப்பாள். தனீஸ்வர் என்பவர், நான் ஊர் முழுவதும் அலைந்தும் எனக்கு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. நான் வேலை தேட எங்கு செல்ல வேண்டும்? தனீஸ்வரிடம் விற்க எதுவும் இல்லை. தனீஸ்வர் தன் மனைவியின் நகைகள் அனைத்தையும் விற்றுவிட்டார். செடிகளை தங்கள் வீட்டில் நட்டதால் அவர்களுக்கு வறுமை வந்தது. கிடைத்ததை உண்டு அவர்கள் பசியாற்றிக் கொண்டிருந்தனர். அவ்வாறு தெரியாமல் சில செடிகளை நட்டதால் அவர்கள் இருவரின் வாழ்க்கையிலும் கொடிய வறுமை வந்தது. மிகவும் சங்கடத்தில் வந்தன. அவர்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வந்தன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அங்கே வைகுண்டத்திலிருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் தங்கள் பக்தர்கள் படும் பலவிதமான கஷ்டங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். லட்சுமி தேவி ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் கேட்கிறாள், பிரபுவே, நீங்கள் உங்கள் பக்தர்களுக்கு உதவ மாட்டீர்களா? தனேஸ்வர் உங்களுக்கு ஒரு சிறந்த பக்தர். அவர் எப்போதும் உங்கள் பூஜைகளையும் ஆராதனைகளையும் செய்து கொண்டே இருக்கிறார். ஸ்ரீ மகாவிஷ்ணு கூறுகிறார், தேவி, நான் நிச்சயமாக தனேஸ்வருக்கு உதவுவேன். அதற்கு முன் நான் தனேஸ்வரை சோதிக்க வேண்டும். அதனால் நான் அவர்களின் வீட்டிற்குச் சென்று அவர்களைச் சோதிப்பேன். ஸ்ரீ மகாவிஷ்ணு ஒரு துறவி வேடத்தில் பூலோகத்திற்குச் சென்றார். துறவி வடிவில் இருந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு தனேஸ்வரின் வீட்டு வாசலுக்குச் சென்று யாசித்துக் கொண்டிருந்தார். என் வீட்டு வாசலுக்கு வந்த துறவியை பார்த்து தனேஸ்வர் வணங்கி, தனேஸ்வர் கூறுகிறார், துறவி மகாராஜா வாருங்கள், நீங்கள் எங்கள் வீட்டில் அடியெடுத்து வையுங்கள் என்று கூறினார். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? சாது ரூபத்தில் உள்ள ஸ்ரீ மகாவிஷ்ணு சொல்கிறார், நான் தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டேன். நான் ஓய்வெடுப்பதற்காக ஒரு இடத்தை தேடிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அபயமும் இல்லை என்றால் உங்கள் வீட்டில் எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கள். நான் பல நாட்களாக பசியுடன் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தால் உனக்கு நிறைய புண்ணியம் வரும். சாது சொன்ன வார்த்தைகளைக் கேட்டு தனேஸ்வர் சொல்கிறார், நீங்கள் மிகவும் புண்ணியம் செய்தவர் போல் தெரிகிறீர்கள். உங்கள் முகத்தில் ஒருவித ஒளி இருக்கிறது. உங்களுக்கு சேவை செய்வது ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். உங்களுக்கு சேவை செய்வதன் மூலம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் வீட்டிற்குள் வாருங்கள் என்று கேட்டதும் அந்த சந்நியாசி வீட்டிற்குள் சென்றார். அந்த சந்நியாசியை ஓய்வெடுக்கச் சொன்னதும் சந்நியாசி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். தனேஸ்வர் அந்த சந்நியாசிக்கு நிறைய சேவை செய்தார். ஆனால் அவரிடம் ஒரு அரிசி தானியம் கூட இல்லை. அவர் தன் மனைவியிடம் கூறுகிறார், இன்று நம் வீட்டிற்கு வந்த துறவி மிகவும் புண்ணியவான் போல் தெரிகிறார். நாம் அவருக்கு கண்டிப்பாக உணவு கொடுக்க வேண்டும். நீ ஊருக்குள் சென்று யாரிடமாவது கொஞ்சம் பணம் கேட்டு வாங்கி வருகிறேன். அந்த வார்த்தையைச் சொல்லிவிட்டு தனேஸ்வர் வீட்டிலிருந்து ஒரு சேட்டிடம் செல்கிறார். கொஞ்சம் பணம் வேண்டும் என்று கேட்கிறார். அந்த சேட் அந்த பிராமணனுக்கு பணம் கொடுக்க ஒப்புக்கொண்டார். உன்னிடம் பார்த்தால் ஒருவேளை உணவு கூட இல்லை. நீ என் பணத்தை எப்படி திருப்பித் தருவாய்? அப்போது தனேஸ்வர் கூறுகிறார், தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள். நான் என் பணத்தை திருப்பித் தர முடியாவிட்டால் என் வீட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். தனேஸ்வரின் வார்த்தைகளைக் கேட்டு அந்த செட்டுக்கு பரிதாபம் ஏற்பட்டது.
ஆனால் அந்த செட், நான் கொடுத்த பணத்தை நீ திருப்பித் தர முடியாவிட்டால் நான் உன் வீட்டை எடுத்துக் கொள்வேன் என்று சொன்னான். அதற்கு தனேஸ்வர் அப்படியே தருகிறேன் என்று சொன்னான். தனேஸ்வர் செட்டிடம் பணம் வாங்கிக் கொண்டு பஜாரிலிருந்து அரிசி, பால், சர்க்கரை, காய்கறிகள் என அனைத்து பொருட்களையும் வாங்கினான். அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான். தனேஸ்வரின் மனைவி அந்த பொருட்களால் உணவை சமைத்தாள். சாதுவுக்கு இருவரும் சேர்ந்து மிகுந்த அன்புடன் உணவை பரிமாறினர். தனேஸ்வரியின் பக்திக்கு அந்த சாமியார் வடிவிலிருந்த ஸ்ரீ மகாவிஷ்ணு மிகவும் பிரசன்னமானார். சாப்பாடு முடிந்த பிறகு அவர் போகும்போது தனேஸ்வரிடம் சொன்னார், நீ காட்டிய பக்திக்கும் ஆதரவுக்கும் நான் மிகவும் திருப்தி அடைந்தேன். உன் மனதில் எந்த ஆசை இருந்தாலும் என்னிடம் சொல். நிச்சயமாக உன் ஆசையை நிறைவேற்றுவேன் என்று நான் இந்த வறுமையை அனுபவிக்கிறேனோ என்று சொல்லும்படி கேட்டார். நான் எப்போதும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பக்தி சிரத்தையுடன் பூஜித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையில் வறுமை ஏன் வந்தது? அதற்கு காரணம் என்ன? அந்த வறுமையை நீக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று அப்போது சாது சொல்லிக் கொண்டிருந்தார். நான் உங்கள் வீட்டு வாசலில் கால் வைத்ததும் எனக்கு புரிந்தது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய வறுமையும் சங்கடங்களும் வந்துள்ளன. உங்கள் வீட்டின் எதிரே உள்ள செடிகளே உங்கள் வறுமைக்குக் காரணம். ஆகையால் நீங்கள் அந்தச் செடிகளை அகற்றிவிட்டு அவற்றினிடத்தில் ஏதேனும் சுபமான செடிகளை நடுங்கள். உங்கள் மனைவி உங்கள் வீட்டு வாசலுக்கு எதிரே நட்ட செடிகள் சுபமான செடிகள் அல்ல. அந்த காரணத்தினாலேயே உங்களுக்கு இந்த துரதிர்ஷ்டம் வந்தது. அப்போது தலேஸ்வர் கேட்கிறார், மகாத்மா, தயவு செய்து சொல்லுங்கள், வீட்டின் எதிரே எந்த வகையான செடிகளை நட வேண்டும்? அதன் மூலம் வீட்டிற்குள் சுகமும் செழிப்பும் வரும். எந்த வகையான செடிகளை வீட்டில் நடக்கூடாது? தயவு செய்து எனக்கு விரிவாகச் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன் என்று கேட்டதும், சரி, இப்போது நான் உங்களுக்கு மங்களகரமான மரங்களைப் பற்றிச் சொல்கிறேன். வீட்டிற்கு அருகில் எந்த மரங்களை நடுவதன் மூலம் மங்களகரமான பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். அதனால்தான் நீங்கள் இதை கவனமாக கேளுங்கள். ஒரு நீர்நிலைக்கு அருகில் ஒரு அரச மரத்தை நடுவதன் மூலம் மனிதர்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அது 100 யாகங்கள் செய்ததற்கு சமம். அந்த அரச இலைகள் அந்த நீர்நிலையில் விழும்போது அவை பிண்டங்களுக்கு சமம். அவை பித்ரு தேவதைகளுக்கு திருப்தியை அளிக்கும். அதன் காரணமாக அனைத்து வகையான பித்ரு தோஷங்களும் நீங்கும். எந்த மனிதர்கள் தினமும் குளித்துவிட்டு அரச மரத்தை தொடுகிறார்களோ அவர்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள். அவர்களுக்கு ஒருபோதும் தோல்வி இருக்காது. அரச மரத்தை தொடுவதால் லட்சுமியின் அருள் கிடைக்கும். அரச மரத்தைச் சுற்றி வலம் வருவதால் ஆயுள் கூடும். அரச மரத்தின் அடிபாகத்தில் பிரம்மதேவன், நடுப்பகுதியில் ஸ்ரீமகாவிஷ்ணு, மேல் பகுதியில் பரமேஸ்வரன் வாசம் செய்கிறார். அமாவாசை அன்று அரச மரத்தை வணங்கினால் 1000 பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். அமாவாசை அன்று அரச மரத்தை வணங்குபவர்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள். இந்த உலகில் அரச மரத்திற்கு இணையான மரம் வேறு எதுவும் இல்லை. ஸ்ரீ மகாவிஷ்ணுவே அரச மர வடிவில் பூமியில் இருக்கிறார். அரச மரத்திற்கு தீங்கு விளைவிப்பது பெரும் பாவம் என்று கூறப்படுகிறது.
அத்தகைய மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நரகத்தில் இருப்பார்கள். எந்த மனிதர்கள் அரச மரத்தை வெட்டுகிறார்களோ அவர்களுக்கு எந்த நரகத்திலிருந்தும் விடுதலை கிடைக்காது என்று சாது தனேஸ்வரிடம் கூறுகிறார். நான் இப்போது உனக்கு இன்னொரு மரத்தை பற்றி சொல்கிறேன், கேள். நெல்லி மரம் எல்லா உலகங்களிலும் பிரசித்தி பெற்றது. இந்த நெல்லி மரத்தை நடுவது மூலம் ஆண் பெண் இருவருமே பிறப்பு இறப்பு என்ற பந்தத்திலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். இந்த புனிதமான பழங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை மகிழ்விக்க மிகவும் சுபமானதாக கூறப்பட்டுள்ளது. இவற்றை உண்பதால் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். நெல்லிக்காயை உண்பதால் ஆயுள் கூடும். நெல்லிக்காயை சாப்பிடுவதன் மூலம் பல நோய்கள் குணமாகும். நெல்லிக்காயை தண்ணீரில் கலந்து குளித்தால் செல்வம் பெருகும், வறுமை நீங்கும். நெல்லிக்காய் கால்கள் எந்த வீட்டில் எப்போதும் இருக்குமோ அந்த வீட்டிற்குள் எந்த பேய் பிசாசுகளும் நுழைய முடியாது. நெல்லிக்காய் செடி எந்த வீட்டில் இருக்குமோ அந்த வீட்டில் லட்சுமி நாராயணனே வாசம் செய்வார். மூன்றாவது அசோக மரம். அசோக மரத்தில் அக்ஷர் அசல் வாசம் செய்வார். இந்த மரம் துக்கங்களை அழிக்கும், விரக்தியை முடிவுக்குக் கொண்டு வரும். இந்த செடியை வீட்டில் நடுவதால் வீட்டிற்குள் மகிழ்ச்சியும் செழிப்பும் வரும். அசோக மரம் குளிர்ச்சியையும் இளமையையும் தரும். லட்சுமி தேவி சீதாதேவியாக அவதாரம் எடுத்தபோது ராவணன் சீதாதேவியை கடத்திய பிறகு அவள் அசோகவனத்தில் வசித்தாள். அசோக மரம் சீதாதேவிக்கு நிறைய சேவை செய்தது. அதனால்தான் சீதாதேவி அசோக மரத்திற்கு வரமளித்தாள். அசோக மரம் எங்கு இருக்கிறதோ அங்கு நான் எப்போதும் வசிப்பேன். கடம்ப மரம். ஒவ்வொரு மனிதனும் இந்த கடம்ப மரத்தை கண்டிப்பாக நட வேண்டும். இந்த மரத்தை நடுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும்? அதாவது 100 யாகங்களுக்கு சமமான பலன்கள் கிடைக்கும். ஏனென்றால் கலியுகத்தில் மனிதர்கள் யாகங்கள் செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் இந்த கடம்ப மரத்தை கண்டிப்பாக நட வேண்டும். ஐந்தாவது வேப்ப மரம். வேப்ப செடியை நடுவதால் சூரிய பகவான் பிரசன்னமடைகிறார். சூரிய பகவான் பிரசன்னமடைந்தால் நீங்கள் பல நோய்களில் இருந்து விடுபடுவீர்கள். வேப்ப இலைகள் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவை. அதனால்தான் லட்சுமி தேவி வேப்ப மரத்திற்கு அருகில் வசிக்கிறார். வீட்டில் வேப்ப மரத்தை நடுவதால் சுகபோகங்கள் பெருகும். அடுத்தது வில்வ மரம். வில்வ மரத்தில் பரமேஸ்வரன் வசிக்கிறார். வில்வ மரம் இருக்கும் இடத்தில் அகால மரணங்கள் நிகழாது. அதன் பிறகு சுற்றிலும் தென்னை மரம். எந்த வீட்டில் தென்னை மரம் இருக்கிறதோ அந்த வீடு எப்போதும் தயாராக இருக்கும். அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சமூகத்தில் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். அழகான மனைவி வேண்டும் என்று விரும்புபவர்கள் மாதுளை செடியை நட வேண்டும். எந்த ஆண்கள் அழகான மனைவி, அதிர்ஷ்டசாலி மனைவி வேண்டும் என்று விரும்புபவர்கள் அவர்கள் வீட்டில் மாதுளை செடியை நட வேண்டும். மாதுளை செடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பழங்களை கொடுப்பது மட்டுமல்லாமல் மாதுளை செடியை சுபத்திற்கும் அழகுக்கும் அடையாளமாக கூறினார்கள். மாதுளை செடி சிவப்பு நிற பூக்கள், சிவப்பு நிற பழங்கள் காரணமாக நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. மாதுளை செடியை லட்சுமி தேவியின் அடையாளமாகவும் கூறுகிறார்கள். இந்த செடி வீட்டில் இன்பத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். மாதுளை பழங்களை சாப்பிடுவதால் உடல் பளபளப்பாகும்.
இந்த செடியில் கந்தர்வர்கள் வசிக்கிறார்கள். அதனால்தான் இந்த மரத்தை வீட்டில் நடுவதால் நாம் தொடங்கும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். கலைத்துறைகளில் பணிபுரிபவர்கள் கண்டிப்பாக இந்த செடியை வீட்டில் நட வேண்டும். வீட்டின் வடக்கு திசையில் சம்பங்கி செடியை நடுவதால் வீட்டில் பண வளர்ச்சி ஏற்படும். வாழை மரத்தை வீட்டில் வளர்ப்பதால் வீட்டில் சுகபோகங்கள் உண்டாகும். வாழை மரத்தில் ஸ்ரீமகாவிஷ்ணு வசிக்கிறார். ஆகையால் வீட்டில் வாழை மரம் இருந்தால் பண இழப்புகள் ஏற்படாது. பாரிஜாத செடி. இந்த செடி சமுத்திர மதனத்தின் போது தோன்றியது. லட்சுமி தேவியும் சமுத்திர மந்தனத்தில் இருந்துதான் தோன்றினார். அதனால்தான் பாரிஜாத மரத்திற்கு அதிக மகத்துவம் உள்ளது. இந்த செடியை வீட்டில் நட்டால் லட்சுமி தேவியின் சிறப்பு அருள் உங்கள் மீது பொழியும். பனை மரத்தை யாரும் வீட்டில் நடக்கூடாது. உங்கள் வீட்டைச் சுற்றி எங்கு பனை மரம் இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு சந்ததி வளர்ச்சி ஒருபோதும் ஏற்படாது. வீட்டில் அவற்றை ஒருபோதும் வளர்க்கக்கூடாது. மேலும் வீட்டில் பால் வடியும் செடிகளையும் நடக்கூடாது. மாம்பழ மரத்தை வீட்டிற்கு மிக அருகில் நடக்கூடாது. மாம்பழ மரத்தை வீட்டிலிருந்து எப்போதும் தள்ளி நட வேண்டும். அரச மரம் வீட்டிற்கு கிழக்கே இருந்தால் அந்த வீட்டில் எப்போதும் வறுமை இருக்கும். ஆகையால் அரச மரம் வீட்டிற்கு கிழக்கே இருக்கக்கூடாது. அத்தி மரம் வீட்டிற்கு மேற்கே இருந்தால் அந்த வீட்டில் துக்கங்கள் நீண்ட காலம் இருக்கும். தெற்கு திசையில் துளசி செடி இருந்தால் குழந்தைகள் துக்கங்களை அனுபவிப்பார்கள். அப்போது சாது பிராமணனிடம் கூறுகிறார், நான் உனக்கு சுப மற்றும் அசுப பலன்களை தரும் அனைத்து தாவரங்களைப் பற்றியும் கூறினேன். நீ இந்த தாவரங்களை நட்டு கடவுளின் அருளை பெறலாம். அப்போது தனேஸ்வர் கூறுகிறார், இன்று நீங்கள் எனக்கு மிக நல்ல அறிவை கொடுத்தீர்கள். நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன் என்று கூறி சாது வடிவில் இருந்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு தனேஸ்வர் வணங்கினார். ஸ்ரீ மகாவிஷ்ணு தனேஸ்வருக்கு ஆசீர்வாதங்களை அளித்து அங்கிருந்து சென்றார். சாது திடீரென மறைந்து விட்டதைக் கண்டு தனேஸ்வரியும் அவரது மனைவியும் ஆச்சரியப்பட்டனர். அப்போது அவர்களுக்கு புரிந்தது, மகாவிஷ்ணுவே தங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்று. அப்போது தனேஸ்வர் அந்த சாது சொன்னபடி தன் வீட்டின் எதிரே பல வகையான சுப பலன்களை தரும் செடிகளை நட்டார். அதன் காரணமாக தனேஸ்வருக்கு எதிர்பாராத விதமாக செல்வ வளம் கிடைத்தது. அவருக்கு இருந்த துரதிர்ஷ்டம் அனைத்தும் நீங்கிவிட்டது. தனது மனைவி ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு தனேஸ்வர் நன்றி தெரிவித்தார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தனது நண்பரிடம் கூறுகிறார், இப்போது உனக்கு புரிகிறதா? சுப மரங்களைப் பற்றி இப்போது நீங்களும் சென்று உங்கள் வீட்டிற்கு அருகில் இந்த செடிகளை நடுங்கள். அந்த வகையில் ஸ்ரீ கிருஷ்ணர் வீட்டிற்கு அருகில் நடப்பட வேண்டிய சுப மற்றும் அசுப மரங்களைப் பற்றி தெரிவித்தார். வீடியோ பிடித்திருந்தால் எங்கள் விராட் மந்த்ரா சேனலை லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராமன் என்று தவறாமல் கமெண்ட் செய்யுங்கள்.